இன்னைக்கு சேலத்துல மீட்டிங், உங்க கட்சியை பத்தி பேசு, அப்படியே பொய் மூட்டையா நீ வந்து இன்னைக்கு புழுவுற. திமுக வந்து உனக்கு பர்மிஷன் கொடுக்கலையா? உனக்கு பர்மிஷன் கொடுக்கலன்னா இன்னைக்கு 2 வருஷம் கட்சியில மாநாடு போட்டி அது யார் கொடுத்தது? இன்னைக்கு பேசி அது யார் கொடுத்தது? சரி, அது பரவாயில்ல. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்ற. ஏ உனக்கு என்னாச்சுடா விஜய்? திமுக தான் உனக்கு கிடைச்சதா? வேற வேலையே இல்லையா? மக்களை சந்திக்காம 41 உயிர்களை நீ வந்து பழி வாங்கிய நீ எங்களுடைய முதலமைச்சரை பார்த்து கேட்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாதுன்னு. அதாவது உனக்கெல்லாம் அறிவே இல்லை விஜய். அதாவது நீ வந்து இப்ப 2 வருஷம் ஆச்சு, கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆச்சு இல்லையா? 3வது வருஷம் நீ தான் விழா கொண்டாடின. நீ போய் வந்து தற்குறி மாதிரி டான்ஸ் ஆடுற போய் 3ஆம் ஆண்டு விழாவில போய் நீ எல்லாம் வந்து முதலமைச்சரை, எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சரை பார்த்து கேட்கறதுக்கு உனக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது விஜய். எப்படியெல்லாம் நீ பேசுற? அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்ற, அப்புறம் என்னமோ சொல்ற, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த அது வந்து வேற மாதிரி வந்து எங்களுடைய முதலமைச்சரை வந்து புழுகுன்றிய. நீ தான் அண்ட புழுகு, ஆகாச புழுகு, உன்னுடைய மனைவியை மதிக்காம இருக்கக்கூடியவன். இன்னும் சொல்ல போனா உன் மகனை கூட நீ வந்து பார்க்கல. நீ எப்படி தமிழ்நாட்டு மக்களை வந்து காப்பாத்துவ? தமிழ்நாட்டு மக்களை வந்து நீ வந்து எப்படி தமிழ்நாட்டு மக்களுக்காக நீ வந்து குரல் கொடுப்ப? வெளியே வராம ஏன் என்னன்னு சொல்ல போனா கரூர்ல 41 உயிர்களை பழி வாங்கிய தற்குறி விஜய் நீ நேரடியா கூட பார்க்கலையே. நீ முதலமைச்சர் சொல்வதற்கு தகுதியா இருக்கா? நாட்டு மக்களை வந்து இன்னைக்கு வந்து கண்காணிக்கிறவரு எங்களுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி என்கிற ஸ்டாலின். நீ சொல்ற என்ன சொல்ற? இது எங்க பனையூர் பனையூர்னு சொல்றீங்க. என் வீடு வந்து தாய் வீடு தமிழ்நாடு அப்படின்ட்டு எவ்வளவு ஒரு பொய் பேசுற. 8 கோடி மக்களுக்கு வந்து என்னுடைய தமிழ்நாடு அப்படின்னு சொல்றிய. நீ 8 கோடி மக்களை நீ மதிக்கிறவனா இருந்தீன்னா ஏன் நீ வந்து செத்த வீட்டுக்கு போல பயந்துகிட்டு வந்த? இன்னைக்கு கூட நீ வந்து ஒரு கவுன்சிலர் கூட நீ ஆகல, ஆனா தனி விமானம் மூலம் போற. எங்க முதலமைச்சர் அப்படியா இருக்காரு? அர்ஜென்ட்டுக்குன்னா போறாரு இல்லையா? நான் அதை நான் வந்து சொல்ல, அதாவது வந்து பொய் சொல்ல விரும்பல. ஆனா அப்படி கிடையாது. இன்னைக்கு முதலமைச்சரா இருந்தா கூட இன்னைக்கு ஒரு எளிமையா இருக்கக்கூடியவர் தான் எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி என்கிற ஸ்டாலின். நீ வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுற. இன்னொன்னு சொல்ற, நான் தான் சொன்னேன் விக்கிரவாண்டியில கூட்டணி ஆட்சி தரோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். இப்ப முதலமைச்சர் பயப்படுறாருன்றியே. ஏய், நான் எதுவும் பேசிடுவோம்டா விஜய், ஏன்னா மரியாதையா இப்ப தேர்தல் டைமு, நான் மரியாதையா நான் பேசணும், உன்கிட்ட மரியாதையா தான் உன்கிட்ட பேசுறேன். எங்க தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் மிசா சட்டத்தையே பார்த்தவர். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எங்களுடைய தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் மிசா கைதியாக இருந்த நேரத்தில் உனக்கு 1.5 வயசு, நீ எல்லாம் ஏதோ வந்து ஒரு சினிமா நடிகன்னால ஒரு கொஞ்சம் மக்கள் வராங்கன்றதுக்காக நீ வந்து ஒரு முதலமைச்சரை வந்து என்னென்ன பேசுற, தற்குறி விஜய், நான் வந்து பயப்படுறாராம் கூட்டணி ஆட்சி வந்து இவர் சொல்லிட்டாராம், எங்க முதலமைச்சர் வந்து அப்படியே பயப்படுறாராம். ஏய், இதுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம், எங்க கூட்டணி நல்லா தான் இருக்கு. சரி, நான் கேக்குறேன் தற்குறி விஜய், நீ சொன்னல்ல நீங்க வாங்க இல்லையா, நீங்க எல்லாரும் வாங்க, உங்களுக்கு வந்து கூட்டணி ஆட்சியில பங்கு தரேன்னு சொல்லி சொன்னீங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேல ஆட்சி இல்ல விக்கிரவாண்டி, கிட்டத்தட்ட 2 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். யாராவது வந்தாங்களா? ஆனா உன் கட்சியில இருக்கிறவங்க எல்லாம், அதாவது வந்து அந்த புஸ்ஸி ஆனந்த் வந்து என்ஆர் காங்கிரஸ் இல்லையா, செங்கோட்டையன் அதிமுக, இப்படி மத்த கட்சிக்காரன் தான் உன் கூட இருக்கிறாங்க ஒளிஞ்சு உன் கட்சி வந்து இல்லையா, உன் கட்சி நீ ஆரம்பிச்சு இல்லையா, புஷி, அதாவது இன்னொருத்த வந்து பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா, அவன் விடுதலை சிறுத்தை, இப்படி மத்த கட்சிக்காரெல்லாம் நீ கொண்டு வந்து வச்சுட்டு இன்னைக்கு வந்து பெரிய பீத்து பீத்துறிய. அதாவது தற்குறி விஜய், மரியாதையா பேசு, நீ கேட்கலாம் இல்லையா? ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிற நீ, எத்தனையோ நாங்கெல்லாம் பார்த்துருக்குறோம், எத்தனையோ அதாவது எத்தனையோ கட்சிகளை பார்த்துருக்குறோம் இல்லையா? எம்ஜிஆர்லாம் வந்து கலைஞர் வந்து அன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கின்ற போது மரியாதையா தான் பேசுவார். ஆனா ரொம்ப ஆடாத விஜய், நீ வந்து முதலமைச்சர் கனவுலயே இரு, மக்களையே பார்க்கல இல்லையா? உங்க அம்மாவை ஃபர்ஸ்ட் மதிக்க மாட்டேங்கிற நீ. நீ சொல்ற வந்து முதலமைச்சர் எப்ப பார்த்தாலும் முதலமைச்சர் முதலமைச்சர், திடீர்னு தூங்குற, திடீர்னு வெளியில வர, திடீர்னு தூங்குற. ஆனா ஒட்டு மொத்தமா வேற வேலையே இல்ல. உனக்கு தான் பயம் வந்துச்சு. அதனால தானே வந்து நீ வந்து மக்கள் கிட்ட வந்து ஏன் பக்கமா அப்படின்ற மாதிரி கேட்கற. நீ தான் பயந்தாங்கோலி, நிச்சயமா நீ தோல்வி உறுதி தற்குறி விஜய்.